Hi bro.
Hi.
வழக்கம் போல இன்டர்வியூக்கா?
ஆமாம் ப்ரோ.
வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போல.
எங்கே ப்ரோ? இவனுங்க வேற.
சுமதி.
ஹலோ கண்மணி, என் ரூம்மேட் பிரியா இருக்கால, அவளுக்கு எனக்கு நேற்று ஒரு சின்ன சண்டடி.
சொல்லுடி. ஆ, ஆமா.
நைட் அவ ரூம்க்கும் வரல, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. அவ நம்பர் சொல்றேன், நீ ட்ரை பண்றியா?
ஆ, சரி சொல்லு. ம்.
9200 233334.
9200 2333. ஏய், என்ன சொன்ன, என்ன சொன்ன?
233334.
64. ஓகே ஓகே, சரி நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஆ சரிடி.
ம், சரி பாய். 9200233364.
ஹலோ.
ஹலோ,
ஆ, யாரு?
பிரியா இருக்காளா?
பிரியாவா? இல்லைங்க, wrong number.
Hello hello hello, என்ன பேசிட்டு இருக்கும்போதே கட் பண்றான். ஹலோ,
சொல்லுங்க.
9200233364 தானே?
ஆமாம்.
அப்போ பிரியா கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க.
ஹலோ, இங்கே பிரியாலாம் யாரும் இல்லைங்க, இது என்னோட நம்பர், புரியுதா?
ஹலோ, நேத்து நைட்ல இருந்து அவளை காணோம். இங்க தேடிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். ஒழுங்கா அவ எங்க இருக்கான்னு சொல்லுங்க, இல்ல போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ஏங்க ராங் நம்பருங்கிறேன், லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்க ஃப்ரெண்டை நான் ஏதோ எடுத்துட்டு போன மாதிரி. முதல்ல டயல் பண்ண நம்பர் சரியான்னு செக் பண்ணி பாருங்க. சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
ஏ ஹலோ ஹலோ ஹலோ, ச்சே, நம்பர் சரியா தானே போட்டேன்? சரி, சுமதிக்கு பண்ணுவோம். ஹலோ,
ஏய் கண்மணி, பிரியா வந்துட்டாடி. நானே உனக்கு கால் பண்ணலாம் தான் இருந்தேன்.
வந்துட்டாளா? சரி, பிரியா நம்பர் 9200233364 தானே சொன்னேன்.
ஆ.
இது பிரியா நம்பர் தானே?
ஏய் இல்லடி, லாஸ்ட்ல 34.
34?
ஆமா 34. ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
கண்மணி, ஹலோ கண்மணி.
ச்சே, உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டோம். ஒரு சாரி கேட்போம். ம். Not reachable.
ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படியா பேசுறது? ம்.
பயந்துட்டானோ?
சாரி. ம்.
சாரியா? நம்ம சொல்ல வேண்டியது அவன் சொல்றான். நான் தான் சாரி சொல்லணும். அவ திரும்பி வந்துட்டா. Very very sorry. Hello.
Hello.
ஆ, சொல்லுங்க.
சாரிங்க, நேற்று ஆஃபீஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ல இருந்தேன். அதான் டென்ஷனில் கொஞ்சம்.
இல்ல இல்ல சார், என் மேலதான் தப்பு. நான் தானே ராங் கால் பண்ணேன்.
ஹலோ சாருன்னா சொல்லி ஒதுக்கிடாதீங்க. மணி.
என்னது?
மணினே கூப்பிடுங்க.
ஓ, ம்.
அப்புறம் உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நான் எதுவும் சொல்லலையே.
கண்மணி, அடுப்புல தோசையை ஊத்திட்டு வெளியே என்னடி பண்ற?
அம்மா,
ம்.
கண்மணி.
தப்பான டைம்ல கரெக்டா கூப்பிடுறாங்க.
Hello hello
என்னம்மா நீ?
hello.
அம்மா கூப்பிடுறாங்க. Okay bye.
Okay Kanmani.
Hello, இது சரி வராது.
Kanmani, ஏ கண்மணி, கண்மணி.
டேய், சிசிடிவி செக் பண்ணிட்டியா?
நோ, அதெல்லாம் பார்த்தாச்சுண்ணா. நீ போனா போனா.
ம்.
அண்ணா அண்ணா செயின் எடுத்துட்டு போறான் புடிங்கண்ணா. அண்ணா செயின் எடுத்துட்டு போறான் புடிங்கண்ணா.
ஏய் ஏய்,
அண்ணா அண்ணா புடிங்கண்ணா. அண்ணா செயின் எடுத்துட்டு போறான் அண்ணா.
இவனுங்களா?
என்னடா ஆள் சைலண்டாக போகிறான்?
நோ, இன்னைக்கு நடந்த சீனை பற்றி மெர்சலாக இருப்பானே, நீ வேற.
நம்ம வழியில் வந்தானா அப்போது முடிச்சுட்ருவோண்ணா.
ம். கால் பண்ணலையே நினைச்சோம், பண்ணிட்டான். ம். வெயிட் பண்ணட்டும்.
எடுக்கலையே, அவ்வளோதானா?
திரும்ப பண்றானான்னு பாப்போம்.
ட்ரை பண்ணுவோம்.
பண்ணிட்டான்.
ஹலோ,
ஹலோ, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல இது சரி வராதுன்னு.
ஏங்க ஒரு பையனாலே தப்பாக தான் நினைப்பீங்களா?
அப்படிலாம் இல்ல. பிராக்டிக்கலா பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஏங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடாதா?
ம். எப்படி?
ஏங்க நம்ம நேரில் மீட் பண்ணிக்க வேண்டாம், பர்சனலாக எதுவுமே ஷேர் பண்ணிக்க வேண்டாம், ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணிக்க வேணாங்க.
ம்.
ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்லங்க. நீங்க சொல்றத பார்த்தா சிரிப்பு தான் வருது.
அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸா? அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஓகே தான். ஆனா இந்த கண்டிஷன்ஸ்லாம் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்றீங்களான்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. நான் சென்னை இன்ஃபோசிஸில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேங்க.
ம்.
நீங்கள் சென்னை தானே?
ம். ம். ம்ஹ்ம். அ கன்னியாகுமரி. ஆ.
கன்னியாகுமரியா?
ஏங்க வாய்ஸ் டல் ஆகுது?
இல்லைங்க. ஓகே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்போங்க.
ம். ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம். ஓகே. ஹலோ.
ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அதுவா? அது WRONG NUMBER கிட்ட.
ராங் நம்பரா? ஏய், என்னடி சொல்ற?
அவன் ரொம்ப நல்லவன்டி, நல்ல வேலையில இருக்கான். இது வரைக்கும் தப்பா ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல.
அப்போ பார்க்காமலே காதல்.
நீ எனக்கு தான் சாமி எப்பயோ டிசைட் பண்ணிட்டாரு.
எப்படி?
அதான் உன் பேர்லயே இருக்கனே கண்மணி.
டேய் பைத்தியம்.
கண்மணியை நேர்ல பார்க்கணும் போல இருக்கு.
டேய், நேர்ல நான் குண்டா கருப்பா குள்ளமா இருந்தா என்ன பண்ணுவ?
இந்த மணி கொடுத்து வச்சது அவ்வளவுதான் நினச்சிப்பேன்.
Hello, wrong number.
ஆ சொல்லு கண்மணி.
என்ன சார் மூட் அவுட்ல இருக்கீங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் அதிகம். இப்போதான் உன் வாய்ஸ் கேட்டேன்ல, இப்போ ஓகே.
டேய்,
ம் சொல்லு.
நம்ம மீட் பண்ணலாமா?
ஹே, என்ன சொல்ற? அப்போ கண்டிஷன்லாம்
அதே எக்ஸ்பைரி ஆயிடுச்சு
அப்படியே பறந்து வந்துடுறேன் பார் கன்னியாகுமரிக்கே.
சார். ஒன்னும் அவ்வளோ தூரம்லாம் பறக்க வேண்டாம், நம்ம சென்னையில மீட் பண்ணலாமே.
அப்புறம் அப்போ கன்னியாகுமரின்னு சொன்னதெல்லாம் பொய்யா?
சின்ன சின்னதா பொய் சொல்லுவேன், ஆனா ஏமாத்த மாட்டேன்.
கண்மணிக்கு பொய் சொல்ல கூட வருமா?
நாளைக்கு எனக்கு பர்த்டே.
பர்த்டேவா?
ஏன் வாய்ஸ் டல் ஆகுது?
என்ன ப்ரெசன்ட் பண்ணலாம், எங்கெல்லாம் கூட்டிட்டு போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
பார்க்கலாம் சார் நாளைக்கு எங்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு, என்னெல்லாம் வாங்கி தருவாருன்னு.
சரி, அட்ரஸ் சென்ட் பண்றியா?
டேய், இங்கெல்லாம் மீட் பண்ண முடியாது. நாளைக்கு மார்னிங் எங்க மீட் பண்ணலாம்னு சொல்றேன், ஓகேவா?
ம் சரி.
ஓகே, நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.
பாய். ச்சே, என்ன பண்றதுனே தெரியலையே. ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம், அதுவும் பர்த்டே.
சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ, ஒரு 10,000 ரூபாய் பணம் கிடைக்குமா ப்ரோ?
பணமா?
அதெல்லாம் இல்லை ப்ரோ, பாவம் பண்ணி சம்பாதிச்சதெல்லாம் தண்ணியில் அழிச்சிரும் ப்ரோ.
வேணா ஒரு ஐடியா இருக்கு, சரியா?
ம்.
என்ன ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறான். இவனுங்க எதுக்கு ஃபாலோ பண்றானுங்க?
ஏய்.
விடு! யாராவது ஹெல்ப் பண்ணுங்க! ஏய் விடு! யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்!
கிட்ட வராதீங்கடா, கிட்ட வராதீங்க, அறுத்துருவேன். எவ்வளவு கிட்ட வராதீங்க. ஏய், எவ்வளவு வராதீங்க. ப்ராஜெக்ட் மேனேஜரா இருக்கேங்க.
நல்ல வேலையில இருக்கான்.
வேணாம்டா.
എൻ കൺമണി കൺമണി കണ്ണുകളെന്നെ കാണുന്നില്ലേ? എൻ കൺമണി
கண்மணி. ஏங்க, ஒரு பையனாலே தப்பா தான் நினைப்பீங்களா?
ப்ராக்டிக்கலா பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
கண்மணி, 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 ஐயோ கண்மணி, ஐயோ கண்மணி.
എൻ കൺമണി കൺമണി കണ്ണുകളെന്നെ.
கண்மணி, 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 கண்மணி.